சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். 78 வயது முதியவர் ஒருவர் சோர்வால் மயங்கி விழுந்து சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவருக்கு 24 மணி நேரமும் ஆக்சிஜன் வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், விரைவில் அவர் குணமடைந்தார். மருத்துவர் அவருக்கு 2000 சவுதி ரியால் பில்லை கொடுத்தபோது அந்த நபர் அழத் தொடங்கினார். மருத்துவர் மெதுவாக, தயவுசெய்து அழாதீர்கள், நானே பில்லை கட்டுகிறேன் என்றார். முதியவர் பதிலளித்தார், நான் பில்லை நினைத்து அழவில்லை, என்னால் அதை வாங்க முடியும். நான் அழுகிறேன் ஏனென்றால் 78 ஆண்டுகளாக அல்லாஹுவின் காற்றை சுவாசித்து வருகிறேன், ஒரு ரியாலை கூட செலுத்தவில்லை என்பதை உணர்ந்தேன். 24 மணி நேர ஆக்சிஜனுக்கு 2000 சவுதி ரியால் செலவாகும் என்றால் அல்லாஹுவின் வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதங்களுக்கு நான் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறேன். மருத்துவர் கண்ணீருடன் தலைகுனிந்தார். வ இன் தஊது நிஅமத்தல்லாஹி லா தஹ்சுஹா இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். இன்னும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட்டால் அவற்றை வரையறை செய்து நீங்கள் எண்ணி முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக கருணையுடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே 16வது அத்தியாயத்தில் 18வது வசனத்திலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். அன்பானவர்களே.